இதை செஞ்சாவே உடம்புல அப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்கும், ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
ம். ம்.
எல்லாமே இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா வர்மத்தில் தான் வேலை செய்யும். அந்த ஒரு நோயை பற்றி சொல்லுவாங்க, அந்த நோயே அது இருக்காது.
ம். ம்.
ஒரு லேடி வருவாங்க, எனக்கு சையாட்டிக்காங்க சையாட்டிக்காங்கன்னாங்க. நரம்பு பிரச்சனை, சையாட்டிக்கா பிரச்சனை.
ம்.
கடைசியில் பார்த்தா அது சையாட்டிக்காவே கிடையாது. இப்போ சுவாசத்தை இழுக்கும்போது உங்கள் உடம்புல உள்ள பன்னெண்டு நாடியும் பல்ஸ் பேலன்ஸையும் பண்ண வைக்கிறோம்.
ஆ.
நீங்கள் என்ன நினச்சி செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு மாற்றிடும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
உடம்புல சின்ன சின்ன கட்டிகள் கொப்பளங்கள் உள்ளே இருக்கும், சின்ன சின்ன கொழுப்பெல்லாம் இருக்கும்.
ம். கொழுப்பு.
நம்ம எல்லாம் மாடியில் தொட்டு தொட்டு பார்த்தா நரண்டு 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 அதெல்லாம் உடஞ்சிரும்.
இன்னைக்கு வந்துட்டு வர்மக்கலை நிபுணர் சுரேஷ் சார் வந்து உடல் சார்ந்த விஷயத்தை பற்றி என்ன விஷயத்தை வந்து என்ன பயிற்சி சொல்லித்தர போறாருங்கிற விஷயத்தை நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி யோகம் யூடியூப் சேனல் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த வருஷோட வணக்கம். வாங்க நம்ம பார்க்கலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? Super sir. Sir இன்னைக்கு என்ன பயிற்சி சொல்லித்தர போறீங்க?
அதாவது இன்னைக்கு நம்ம நோயில் வராமல் இருக்க என்ன செஞ்சால் நோய் வராது, அதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
ம். ம். ம்.
பொதுவாக நம்ம உடம்புல உள்ள எல்லா நாடி நரம்புக்கும் ஒரு வேலை கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் தலைமை சுரப்பி பிட்யூட்டரி, அது கொடுத்தது பீனியல்.
ம்.
இந்த சுரப்பியை யாரெல்லாம் வந்து குத்த வைக்கிறோமோ, ஓப்பன் பண்ண வைக்கிறோமோ அவங்களுக்கு ஞானம் பிறக்கும்.
ம். ம். குத்த வைக்கிறதுனா எப்படி?
அதை தான் வந்து குத்த வைக்கணும்னா திறவுகோல், அந்த இடத்த வந்து திறக்க போகிறோம், ரைட்டுங்களா?
திரவ. ம். ம்.
அதை எப்படி செஞ்சால் அது திறக்கும், அதுக்கான பயிற்சி தான். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்கிற மாதிரி தட்ட தட்டத்தான் திறக்கும்.
ம். நிச்சயமா சார்.
நம்ம இதை ஊத ஊத தான் திறக்கும், ஏற்ற ஏற்ற தான் ஓப்பன் ஆகும்.
ம்.
அது மாதிரி இப்போ இந்த நம்ம பயிற்சியை செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பயிற்சி இதை செஞ்சாவே உடம்புல அப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்கும், ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
எல்லாமே இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா வர்மத்தில் தான் வேலை செய்யும்.
ம்.
அதனால தான் வர்ம யோக சிகிச்சையை நம்ம கொடுக்குறோம்.
ம். ஓகே.
எல்லாரும் வந்து வர்மா சிகிச்சை மட்டும் கொடுப்பாங்க. நம்ம கொடுக்குறது என்னென்னா வர்ம யோக சிகிச்சை.
ம்.
வர்மாவும் இருக்கும், யோகமும் இருக்கும்.
ம்.
அது ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கொடுக்குறோம். மிங்கிள் பண்ணி கொடுக்கும்போது என்னென்னா பர்ஃபெக்டாக வேலை செய்யும். நம்மளுடைய சிகிச்சையோட தாரக மந்திரம் என்னென்னா ஒரு டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதும்.
ம்.
நம்ம கொடுக்குற பயிற்சி முறையை தொண்ணூறு நாள் செய்யணும்.
ம்.
செஞ்சால் எந்த நோய் நொடியாக இருந்தாலும் படிப்படியாக குறைஞ்சிரும்.
ம்.
அது நம்ம உடம்புல இருக்க பாவங்கள், கர்ம வினைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும்.
ம். கலைஞர்.
இதுக்கு தான் நம்ம இந்த பயிற்சி முறை. அதுக்கு தான் யோகம். யாருன்னா யோகத்தை கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களாம் யோகி.
ம்.
ம்.
யோகிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்க புறம்பேக்கு பேசக்கூடாது, சுய ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம் எல்லாத்தையும் கடைபிடிச்சி அவனுக்கு முக்தி நிலை அடைகிற இதுக்கு ஏற்படுறது தான் யோகி.
ம். ம். ம்.
ஒரு யோகி அப்படின்னா யோகத்தை கடைபிடிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம்.
ம். Okay okay.
அது ஆண்களாக இருந்தால் யோகிம்பாங்க, பெண்கள்னா யோகினிம்பாங்க.
ம்.
அதாவது இதை யோகத்தை செய்கிறவங்க போயிடுறவங்க எல்லாமே.
ம்.
அவங்க யோகத்தை செய்கிறவங்களுக்கு மேக்சிமம் பொய் பேச தெரியாது,
ம். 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 ஓகே.
பொய் பேச மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது அவங்களுடைய
நிலைமையை மாற்றிடும், நிலையை மாற்றிடும்.
ஆமாம்
யோகம் யோகம் செய்ய செய்ய அந்த அவங்களோட
அதனுடைய இதெல்லாம் கழிஞ்சிச்சுனாவே, அவங்க உடம்புல உள்ளதெல்லாம் தீயதெல்லாம் கழிஞ்சிச்சுனாவே அவங்களுக்கு யோகம்.
ம். ம்.
அந்த யோகத்துக்கு வர்றதுக்கே கஷ்டப்படணும்.
ம்.
கஷ்டப்படாமல் இருக்கணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
ம். ஓகே.
சொல்றதுங்களா? நம்ம முதுமையில இளமையா இருக்குன்னா இளமையில கஷ்டப்பட்டாதான் முதுமையில இளமையா இருக்க முடியும்.
என்ன ஒரு வாசகம்.
அதுதான் கஷ்டப்படாம இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இளமையில கஷ்டப்படுறது ஒன்றும் தெரிஞ்சுக்காது.
ம்.
இப்போ இதே இது உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே என்னால் இது செய்ய முடியல அது செய்ய முடியலங்கிறது எவ்வளோ வேதனையாக இருக்கும். அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி தானே இருப்போம்.
ம்.
இப்போ நம்ம இளமையில இருக்கும்போது இதெல்லாம் கடைப்பிடிச்சி வந்தோம்னா முதுமையில இளமையாகவே இருக்கலாம்.
இருக்கலாம்.
இதுதான் யோகம், வேற ஒன்றும் கிடையாது. சில ரொம்ப எல்லா பேர்த்தும் சொல்லுவாங்கல்ல, எனக்கு இவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது, இவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை என்னன்னு தெரியாமையே நிறையா பேர் எனக்கு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்கும்பாங்க.
ம்.
இப்போ சிகிச்சைக்கு வர்றவங்க நிறையா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஒரு நோயை பற்றி சொல்லுவாங்க, அந்த நோயே அது இருக்காது.
ம். ம். ம்.
ஒரு லேடி வருவாங்க, எனக்கு சையாட்டிக்காங்க சையாட்டிக்காங்கன்னாங்க. நரம்பு பிரச்சனை, சையாட்டிக்கா பிரச்சனை.
ம்.
கடைசியில் பார்த்தா அது சையாட்டிக்காவே கிடையாது.
ம்.
ஏன்னா எதெல்லாம் யாரெல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டுவிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு எனக்கு அதுவாகவே இருக்குதுன்னு சொல்லி மாறிட்டு எனக்கு அந்த பிரச்சனைங்க அந்த பிரச்சனைன்னாங்க. கடைசியில் வந்து எதுவும் ரிப்போர்ட் பார்த்தீங்களா, எதுவும் எடுத்து பார்த்தீங்களா, இல்லை ஒன்றுமே இல்லை, அது சையாட்டிக்காவே இல்லை, சாதாரண பெயின்.
ம். ம். ம்.
இந்த பெயினை ரிலீஸ் பண்ணுறது ஒரே இதில் சரி பண்ணிடலாம். ஆனால் அவங்களுடைய இதில் வந்து மைண்டில் எனக்கு சயாட்டிக்கா ப்ராப்ளம் சயாட்டிக்கா ப்ராப்ளம்னு. ஏன்னா எந்த ஒரு டெஸ்ட்டு எடுத்து இதெல்லாம் எடுத்து பண்ணால் கன்ஃபார்ம் பண்ணாதானே அது நம்ம நீக்க முடியும். இவங்களாம் நினச்சிட்டு எனக்கு அந்த வியாதி அந்த வியாதி இருக்குது அந்த வியாதி அந்த வியாதியே கிடையாது.
ம். ம்.
அது மாதிரி தான் நம்ம யோகத்தில் வந்துட்டோம் அப்படின்னாவே எல்லாமே விலகி போயிடும். அதாவது இதெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி.
ம்.
இதை செய்ய நீங்கள் தொட்ட ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு அண்ட சாராசனமாக உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஆல்ரெடி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி ஒன்றும் இல்லை, அதுதான் திறவுகோல்.
இப்போ அந்த திறவுகோல் தான் சொல்லி தரோம்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எனக்கு தெரியுங்க, ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் எனக்கு கிளிக் ஆகினா போதுங்க, எல்லாம் கிளிக் ஆயிருமாங்கல்ல, அந்த கிளிக்கு தான் இது.
ம். ம்.
யோகத்தில் மொதல் காலடி வச்சோம்னாவே போதும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகமாயிரும்.
ம்.
அதை முழுசாக நம்ம உடம்புக்குள்ளே ஏறும்போது எல்லாமே திறந்துடும்.
ம்.
அதுதான் தட்டுங்கள் திறக்கப்படும். அப்போ அதை தான் நம்ம திறக்க வைக்க போகிறோம். ரைட்டு, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க.
கால் சார் எப்படி?
எப்படி வேணாலும் உட்காந்துக்குங்க, உங்கள் சௌரியம்தான். நல்ல சுவாசத்தை இல்லைங்க,
கண்ணை மூடிக்கலாமா?
கண்ணை மூடிக்கிங்க. ஏன் கண்ணை மூட சொல்கிறோம் அப்படின்னா, கண்ணை திறந்துக்கிட்டும் செய்யலாம், கண்ணை திறக்காமையும் செய்யலாம். கண்ணை திறந்துக்கிட்டு செய்யும்போது என்னன்னா, போகிறது வர்றதுக்கெல்லாம் மனம் அங்கே போயிடும். கண்ணை மூடினோம்னா மனம் உள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த மனசை உள்ளேயே சுற்ற வைக்கிறதுக்கு தான் கண்ணை மூட சொல்கிறது. அப்படியே சுவாசத்தை மூலாதாரத்தில் இல்லைங்க, மூலாதாரத்தில் இருக்க வருமத்தை நினைங்க. அப்படியே சுவாசத்தை அப்படியே கொண்டு வாங்க, உச்சந்தலை கொண்டு வாங்க, உச்சி வருமத்தை கொண்டு வாங்க. அப்படியே கொண்டு மூலாதாரத்தில் கொண்டு விடுங்க. சுவாசத்தை விடும்போது பிரீத் அவுட் பண்ணும்போது மூலாதாரத்துக்கு போகணும், பிரீத் இன் பண்ணும்போது உச்சந்தலைக்கு வரணும். நல்லா சுவாசத்தை பத்து முறை இழுத்து விடுங்க. இப்போ சுவாசத்தை இழுக்கும்போது உங்கள் உடம்புல உள்ள பன்னெண்டு நாடியும் பல்ஸ் பேலன்ஸிங் பண்ண வைக்கிறோம். கண்கள் ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு ரெண்டு, வாய் ரெண்டு, இன உறுப்பு, ஆசன வாய், கல்லீரல், பித்தப்பை, இரைப்பை, மண்ணீரல், இதுகளுக்கு போகிற நாடி நரம்பெல்லாம் வேலை செய்யும். நம்ம உடம்புக்குள்ள ராஜ உறுப்புகள் எல்லாத்துக்குமே வேலை செய்ய வைக்கிறோம். இப்போ எல்லாமே எல்லாத்தோட கண்ட்ரோலும் நியூரான்ஸ் தான், மூளையில் உள்ள நியூரான்ஸ் தான். அந்த இதுக்கு வந்து நீங்கள் சுவாசத்தை இழுத்து கொண்டு விடும்போதும் கொண்டாந்து இறக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சர்க்குலேஷனை கொண்டு வரும். நல்லா சுவாசத்தை இழுத்து விடுங்க. இப்போ உங்கள் உடம்புல உள்ள ஒவ்வொரு சுரப்பையும் சுரக்க ஆரம்பிக்குது, ஒவ்வொரு மண்டலமும் வேலை செய்ய ஆரம்பிக்குது. உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்லும் புதுப்பிக்குது. உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்குது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பிரெயின் கொண்டு வருது. நல்லா சுவாசத்தை இழுத்து விடுங்க, நல்லா சுவாசத்தை இழுத்து விடுங்க. உங்கள் மனசில் உள்ள இறுக்கமெல்லாம் இப்போ வெளியேற போகுது. அப்படியே முள்ள கண்ணை திறந்து புருவ மத்தியம் மட்டும் நினைங்க, புருவ மத்தியம் மட்டும் நினைங்க. அப்படியே கண்ணை ரெண்டும் புருவ மத்திய கொண்டு வாங்க. இப்போ புருவ மத்தியில் கொண்டு வரும்போது உங்களுடைய திறந்த கால வருமம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். திறந்த கால வருமம் வேலை செய்ய ஆரம்பித்தோடனே என்ன ஆகும்னா கொண்டைக்குழி வருமம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நல்ல சுவாசத்தை அப்படியே கொண்டு போய் உச்சந்தலையில் விடுங்க. திறந்த வருமம், கொண்டைக்குழி வருமம், அப்படியே ஏழு சக்கரங்கள் வழியாக போயிட்டு வரும். அப்படியே கண்ணை ரெண்டு அப்படியே திறந்த வருமத்தை கொண்டு வாங்க.
அப்படியே அந்த நெத்தி புட்டுலேயே சுவாசத்தை விடுங்க. இப்போ பாருங்க, உங்களுடைய தேர்ட் ஐயை நான் ஓப்பன் பண்ணுறேன். சுவாசத்தை இழுத்து விடுங்க, சுவாசத்தை இழுத்து விடுங்க, சுவாசத்தை இழுத்து விடுங்க. திலந்தோர் மத்திய நினைங்க, திலந்தோர் மத்திய நினைங்க, திலந்தோர் மத்திய நினைங்க. நல்லா சுவாசத்தை இழுத்து விடுங்க. ஓகே, நான் உங்களுக்கு வாங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது?
நல்லா ஒரு ஃபீல் பண்ண முடியுது சார்.
இப்போ இந்த வருமானத்தை வேலை செய்ய வச்சிட்டிங்கனாவே இப்போ நீங்கள் போய் உக்காந்த உடனேயே உங்களுக்கு இந்த உணர்வு வந்துடும்.
ம் ம் ம்
இப்போ உங்களுக்கு இதுதான் மூன்றாவது கண்ணை திறக்கிறது.
ஓகே ஓகே.
இப்போ இனிமேல் நீங்கள் எப்பொழுதுமே நார்மலாக உட்காந்து இந்த ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க.
ம் ம்
இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கும் டைரெக்டாக போடணுன்னே வைக்கிறோம். இப்போ எப்படி விஐபி தரிசனம் மாதிரி, இப்போ இவ்வளோ நாள் கியூவில் வந்து தரிசனம் பண்ண வந்தீங்க, இப்போ விஐபி பாஸ் டைரெக்டாக உட்காந்தோடனே நேராக சிரசுக்கு போயிடும்.
ம் புரியுது. ம் ம் ம்
இப்போ இதை தூண்டினோடனே என்ன ஆகணும்? இதுதான் தீட்சை.
ம் தீட்சை. ஓகே.
இந்த வருமத்தை வேலை செய்ய வச்சுட்டாவே போதும். நீங்கள் இனிமேல் எங்கே போய் உட்காந்து கண்ணை மூடினாலும் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். இது சிம்பிளான மெத்தேடு.
ம் சூப்பர் சார்.
இதுதான் வந்து விலை போகிறது.
ம் ம்
அந்த இதை நம்ம யோக ரகசியத்தில் வர்ம யோக ரகசியமாக இதை நம்ம நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம்.
ஓ
இதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னாவே போதும், உடம்புல எல்லா எல்லாமே உங்கள் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களும் இதில் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம் ம்
பஞ்சபூதங்கள், பஞ்ச இந்திரியங்கள், பஞ்ச கர்மங்கள் எல்லாமே இதில் வேலை செய்யும் உடம்புல.
ம் ம்
இதை நீங்கள் டெய்லி வந்து நிறையெல்லாம் வேணாம், எனக்கு நேரமே இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும்.
ம்
இதை நீங்கள் உட்காந்து செய்ய செய்ய அப்படியே உடம்பு அப்படியே மெருகு ஏறும். இதை டெய்லி வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதுவும் விட இன்னும் எப்படின்னா மூணு வேளை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணுற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் எல்லாமே சாதிக்க முடியும்.
Super sir.
இதுக்கு நீங்கள் போய் பல நாள் வந்து இது எடுக்கணும் அவசியம் இல்லை, இதெல்லாம் எடுக்கணும் இல்லை. இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணிங்கன்னா உங்களை அப்படியே பரட்டி போடும், வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆ
நீங்கள் என்ன நினச்சி செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு மாற்றிடும்.
ம்
இது இதுதான் நம்ம வந்து வர்ம யோகத்தில் கடைப்பிடிக்கிற முக்கியமானது. இது
யோகா.
இதுதான் நம்ம அண்டா சராசரமும் வேலை செய்ய வைக்கிறது.
ம்.
எல்லாரும் சொல்லுவாங்க பல்ஸ் பேலன்ஸ்ன்னு. அந்த பன்னெண்டு நாடியும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இதுதான்.
ம்.
இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டாவே போதும், உடம்பெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வேலை செய்ய வைக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு ஒரு மாதிரி இருக்கும் உடம்பு, ஒரு எனர்ஜி உதம் அதிகமாக வந்ததா திம்மு திம்மு திம்முன்னு வந்தால் உடம்புல எப்படி இருக்கும், அது இருக்கும்.
ம். ம்.
இதை செஞ்சு முடிச்சோன்னா அது மாதிரி இருந்தால் நல்லா படுத்து சவாசனம் ஒரு இருபத்தி ஒரு சுவாசத்தை இழுத்து விட்டீங்கன்னா நார்மல் ஆகிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வேலைக்கு போகலாம்.
ஓ, சூப்பர் சார், நல்ல ஒரு மெத்தடாக இருக்குது.
இதை நம்ம செஞ்சாவே போதும், உடம்பு அற்புதமாக வேலை செய்யும். இதுக்கு நீங்கள் பல லட்சம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, பல ஆயிரம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் அன்பு கொடுத்தாவே போதும்.
நிச்சயமா சார், உங்கள் பதிவை பார்த்தாவே போதுமே, இந்த வீடியோ பார்த்தாவே போதுமே, அதை கற்றுக்கலாம். சூப்பர் சார், சூப்பர். நல்ல விஷயத்தை சார் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கையில். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒதுக்க முடியாதா? நிச்சயமாக ஒதுக்கலாங்க. சூப்பர் சார், நீங்கள் சொல்லிக் கொடுத்த அந்த விஷயம் வந்துட்டு நம்ம பண்ண பண்ண நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது, நல்லா அற்புதமாகவும் இருந்துச்சு இந்த விஷயம். ஸோ நிச்சயமாக பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சார், நான் உள்ளே வரும்போது ஒருத்தரை வச்சு மேலே வச்சு ஏதோ கட்டை உருட்டிகிட்டு இருந்தீங்க, அது என்ன சார்?
அது வந்து வர்மக்கலையில் உருட்டு பேர்.
ஆ.
அதாவது நம்ம சிகிச்சை தேவைப்படுறவங்க, இப்போ எதுனா ரொம்ப நாளாக எனக்கு வலி இருக்குது, எங்கே பார்த்தும் சரியில்லை, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த வர்மக்கலையில் அந்த வர்மத்தை உருட்டி பண்ணுறோம்.
ம். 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 ம்.
இது ஒரு மெத்தடு. வர்மக்கலையில் வர்ம உருட்டுங்கிறது ஒரு மெத்தடு முறை.
ம்.
அந்த மெத்தடு என்னென்னா, எங்கெல்லாம் வலி இருக்குதோ அந்த வர்மத்தில் உருட்டுவோம்.
ம். ம்.
அந்த உருட்டை உருட்டை என்ன ஆகும்னா, உள்ளே எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, சின்ன சின்ன கொப்பளங்கள், கட்டிகள், கொழுப்புகள்லாம் இருக்கும், அதெல்லாம் கரைஞ்சிரும்.
ம்.
சரியாக ரத்த ஓட்டம் நல்லா வரும்.
ம்.
நல்ல ரத்த ஓட்டம் ஓடும்போது என்னன்னா நல்ல ஒரு எனர்ஜி ஃப்ளோ நல்லா கிடைக்கும் உடம்புல.
ம்.
இப்போ எப்படி நம்ம வந்து இதை ஃபீல் பண்ணோமோ அதே மாதிரி இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா, பல நாள் இருந்ததெல்லாம் கழிவுகள்லாம் தேங்கி இருக்கும், வெளியில் வராமல் இருக்கும்.
ம்.
சில பேர் இறுகி போயிருக்கும், உடம்பை கட்டி போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி உடம்புலாம் இருக்கும், ரொம்ப வலியும் வேதனையும் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, ரொம்ப நேரம் படுத்து இருக்கிறது, வேலையிலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப உடம்பெல்லாம் என்ன கட்டி போட்டாப்புல இருக்கும், ஒரு ஸ்டிஃபாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்காது.
ம்.
ஏன்னா ஏதாச்சும் செஞ்சால் தானே ஃப்ரீயாகும்.
ம். ஆமாம் சார்.
அதோடு சேர்த்து தான் நம்ம மனம் இருக்கும். மன கவலையெல்லாம் இருக்கும்போது எல்லாம் போய் அழுத்தும் போது என்னன்னா எல்லாம் டைட்டாக இருக்கும். கீழே எல்லாம் டைட் டைட் ஆகிடும் போது என்னன்னா மேலேயும் டைட் ஆயிரும். அதனால மைண்டு அப்செட் ஆயிரும்.
ம். ம்.
அப்போ அதெல்லாம் அப்செட்டாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா கோபம் வரும், சிடு சிடுன்னு உழுவுறாப்புல வரும், எல்லாத்துலேயும் ஒரு அன்புங்கிறதே இருக்காது. அதெல்லாம் வந்து கோபத்தை வெளிக்காட்டுற மாதிரி அது மாதிரி தான் இருக்கும். இதனால என்ன ஆகும்னா மலச்சிக்கல்லாம் ஏற்படும். இப்போ இதெல்லாம் எடுத்து ஃப்ரீ பண்ணோம்னா இது பக்கவாதக்காரங்களுக்கு, இது நாள்பட்ட வலி வேதனையோடு இருக்கிறவங்களுக்கு, மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே யாராக இருந்தாலும் இது செஞ்சுக்கலாம்.
ம்.
ஒரு முறை செஞ்சுக்கிட்டாவே போதும். ஒரு முறை செஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டாவே போதும். இது வருமா உருட்டு.
இந்த வரும உருட்டை பண்ண பண்ண நல்ல உடம்பு நல்லா ஹெல்த்தாக நல்லாயிருக்கும்.
ம்.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதை என்ன பண்ணணும்னா, இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, இது செய்கிறதுக்கு முன்னாடி உடம்பு நல்லா தண்ணி குடிச்சுக்கணும்.
ம்.
தண்ணி குடிச்சிட்டு நல்லா ஃப்ரீயாக மனநிலையை வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா, செஞ்சு முடிச்சோன்னா நல்லா ஒரு உற்சாகம் தெரியும்.
Okay sir. ம்.
இந்த இதையும் இந்த பயிற்சி முறையும் செய்யும்போது நல்ல ஒரு மாற்றம் தெரியும்.
ம்.
இனிமேல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயம்.
உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த மாற்றங்கள் தான் என்ன ஆகும்னா பல தடையை அகற்றும்.
ம். ம்.
இப்போ எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நாளாக எனக்கு இருக்கிறேன் ஒரு ப்ரொமோஷனே இல்லை, ரொம்ப நாளாக இருக்கிறேன் ஒரு நல்ல வேலை இல்லை, நல்ல சம்பளம் இல்லை, ஒரு வீடு கட்டலை, இது மாதிரி பல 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 இருக்கிறதுக்கெல்லாம் வந்து என்ன ஆகும்னா உடம்புல கட்டுகள் ஏற்படும்.
ம். ம். ம்.
கட்டுகள் ஏற்படும். இந்த கட்டுகள்லாம் அவுத்து விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன ஆகும்னா எல்லாம் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிரும்.
ம். ம்.
அந்த அந்த இதை தூண்டாமல் இருக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து எதுவுமே கனெக்ட் ஆக மாட்டேங்குது.
ம்.
ஏன்னா அண்டம் பிண்டம் ரெண்டும் ஒன்றுங்கும் போது அண்டம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி பிண்டம் வேலை செய்யணுமா இல்லையா?
சரி. ம்.
அப்போ அதுக்குள்ள ஏதோ ஒன்று லாக்கில் இருக்குது. அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணால் தானே அது வேலை செய்யும்.
ம்.
அதுதான் திறவுகோல்.
ம்.
அந்த திறவுகோலை ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா, எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விட்டா அது எல்லாமே ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நம்ம பாடி எப்படி எல்லாம் இருக்குதோ, நம்ம பஞ்சபூதம் தொண்ணூத்தாறு தத்துவம் உடம்புல இருக்குதோ, அது எல்லாமே கேட்ச் பண்ண ஆகும். ஏன்னா அதுக்கு தடை இருக்கக்கூடாது. அந்த தடை இல்லாமல் இருந்ததுன்னா அது எல்லாமே ரிசீவ் பண்ணிடும். இப்போ நீங்கள் ஒரு இதுக்குள்ளே இருக்கிறதும் வெளியில் போகும்போதும் எப்படி இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமா இல்லையா?
நிச்சயமா.
வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நாலு சுவத்துக்குள்ளே இருக்கும்போது ஒரு டென்ஷனாகவே இருக்கும், அடைச்சாப்புலேயே இருக்கும், ஒரு ஃப்ரீனஸ்ஸே இருக்காது. இதே வெளியில் போனோன்னா இல்லையா, வீட்டை விட்டு வெளியே வந்தோம் ஒரு ஃப்ரீயாக இருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி தான் அந்த சராசரத்தை ஓப்பன் பண்ணி விட்டால் எல்லாமே நம்மளுக்கு ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுலேருந்து பல தடைகள் விலகிடும். அதை வேணால் எப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ஆமாம் சார், அந்த உருட்டு எனக்கும் கொஞ்சம் உருட்டு.
உங்களுக்கு உருட்டி காட்டுறேன் பாருங்கள்.
வர்மா உருட்டு மசாஜ், அந்த மசாஜ் கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு, உண்மையாலுமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க சார். அது பண்ணுறதுனால உள்ள என்னென்ன விஷயங்கள் வந்து?
அது மெயினாக பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
உடம்புல சின்ன சின்ன கட்டிகள் கொப்பளங்கள் உள்ளே இருக்கும், சின்ன சின்ன கொழுப்பெல்லாம் இருக்கும்.
ம் ம்
நம்ம எல்லாம் மாடியில் தொட்டு தொட்டு பார்த்தா நரண்டு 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 இருக்கும்.
ம் கொழுப்பு.
அதெல்லாம் உடஞ்சிரும், உடஞ்சி எல்லாம் வெளியில் வந்துடும்.
ம் ம்
உடம்பு ரத்த ஓட்டம் சீர்படுத்தும், உள்ளே இருக்க உடம்புல உள்ள கழிவுலாம் வெளியில் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே
மெயினாக அதுதான். நம்ம வந்து அதை நம்ம வருமா உருட்டு உருட்டும் போது என்ன ஆகும்னா அந்த ஆயிலோடு சேர்த்து இருக்கும்போது ஒரு வேர்வை வேர்வை வரும். அந்த வேர்வையில் அதெல்லாம் வெளியில் வந்துடும், அடிச்சுக்கிட்டு வெளியில் வந்துடும்.
ம் ம் ம்
இது போட்டுக்கும்போது நல்ல ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சியாக இருக்கும். அதாவது நம்ம அந்த இதை செஞ்சுட்டு இதை செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும், உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ம்
பல நாள் இருந்த வலிகள்லாம் உடனே குறையும். நல்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு குறைஞ்சிருக்கும் உடம்புல, நல்லா இருக்கும்.
ம் ம்
அது இல்லாமல் ரொம்ப ட்ராவலில் போகிறோம் வரோம், அப்புறம் அந்த ஒரே இடத்துல உட்காந்துருக்குறோம், அதுக்கெல்லாம் வேணால் உடம்பு வலி கட்டுப்பட்டாப்புல இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் அவுத்து விட்டாப்புல இருக்கும்.
இப்போ நிஜமாக உண்மையாக ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஒரு உடம்புல ஒரு ஃப்ரீ அப்படி இருக்கும். எப்படின்னா உடம்பு கட்டி போட்டு வச்சுருந்துட்டு அவுத்து விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதோட நம்ம இந்த பயிற்சிகள்லாம் சேர்ந்து செய்யும்போது டெய்லியாக ஃப்ரீ ஆகிடும் உடம்பு.
Super sir. Sir சொன்ன விஷயம்லாம் உண்மைதாங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி நான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன், என்னால் உட்கார முடியல, கொஞ்சம் பாடி பெயினாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் உண்மையாலுமே சொல்கிறேன், உடம்பு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப நன்றி.
வணக்கம்.
நன்றி.